உழவர் திருநாள் காணும் பொங்கல். இன்று தை 3 புதன்கிழமை. நள்ளிரவு 3:33 வரை ரேவதி, பின்பு அசுவினி, இரவு 10:05 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு மதியம் 12 முதல் 1:30 வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 வரை. சூரியோதயம் காலை 6:40. சந்திராஷ்டமம் மகம்.
மேஷம் ஆதாயம், ரிஷபம் நட்பு, மிதுனம் தாமதம், கடகம் ஜெயம், சிம்மம் உழைப்பு, கன்னி எதிர்ப்பு, துலாம் உற்சாகம், விருச்சிகம் இன்பம், தனுசு ஓய்வு, மகரம் அசதி, கும்பம் கவலை, மீனம் விருத்தி.
இன்றைய கோள் சாரம்.